Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யோவேல் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். களங்கள் தானியத்தினால் நிரம்பும், ஆலைகளில் திராட்சரசமும் எண்ணெயும் வழிந்தோடும். எவ்வளவு ஒரு அழகான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை ஒரு ஆசீர்வாதத்தின் வார்த்தை. களங்களில் தானியத்தினால் நிரம்பும். நம்முடைய களங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் சகலவற்றிலும் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அதனால தான் யோவேல் தீர்க்கதரிசி மிகவும் அழகாய் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் யாருக்கு கிடைக்கும்? அந்த யோவேல் தீர்க்கதரிசி யோவேல் இரண்டாம் அதிகாரத்துல மிக அழகாய் சொல்லுகிறார், முழு இருதயத்தோடும் அவரிடத்தில் நாம் திரும்ப வேண்டும். நாம் நாம் எதை தெரியுமா? வஸ்திரத்தை அல்ல, நம்முடைய இருதயத்தை கிழித்தவர்களாய் அவரை நோக்கி திரும்பி அவரை மாத்திரம் பார்த்து கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தும் பொழுது, அவரை தேடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் எல்லாவற்றிலும் ஒரு ஆசீர்வாதத்தை தருவார். அதனுடைய அர்த்தம் என்ன? நம்முடைய களங்களில் தானியம், நம்முடைய வாழ்க்கையில ஆலைகளில் திராட்சரசம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில ஒரு குறைவும் வராது. எல்லா இடங்களிலும் ஆண்டவர் நிறைவை கொடுக்கிறவராக இருக்கிறார். இன்னைக்கு நிறைய இடங்களை பார்க்கும் பொழுது எங்க குடும்பத்துல ரொம்ப நாளாகவே வறுமையா இருக்கிறோம், எங்க குடும்பத்துல இந்த விஷயத்துல நாங்க இன்னும் வளரவில்லை, எங்க குடும்பத்துல இதுல நாங்கள் குறைவுள்ளவர்களா இருக்கிறோம், எப்பொழுதுதான் இந்த ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கும் என்று அநேக பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், வெட்டுக்கிளி பட்சித்த வருஷங்களுக்கு பதிலாக தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவர். நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய களங்களை, நம்முடைய ஆலைகளை, நம்முடைய குடும்பத்தை இன்னும் ஆசீர்வதிக்க வல்லவர். நான் விசுவாசத்தோடு சொல்றேன், இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் தேவன் ஆயிரம் மடங்கு அவரால் ஆசீர்வதிக்க முடியும். ஆனால் நம்ம என்ன செய்யணும்? முழு இருதயத்தோடு அவரை தேடணும். தீர்க்கதரிசி அதை சொல்லுகிறார், முழு இருதயத்தோடு அவரை நாம் தேடும் பொழுது, சபையாராய் குடும்பமாய் நாம் தேடும் பொழுது, நான் விசுவாசத்தோடு சொல்றேன், நம்முடைய களங்கள் ஒரு நாளும் குறைவுபடாது. உங்களுடைய வீட்டிலே நீங்கள் எதை குறித்து நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. என் வாழ்க்கையில் அனுதினமும் தேவன் இந்த தேவைகளை சந்தித்தாரே, இந்த தேவன் இந்த நாளிலும் உங்கள் வாழ்க்கையில சகல தேவைகளை சந்திப்பார். குறைவை எல்லாம் அவர் நிறைவாய் மாற்றி உங்களை அநேக பேருக்கு ஆசீர்வாதமாய் வைப்பார். ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் அவனை ஆசீர்வாதமாக வைத்தது போல நம்மையும் ஆசீர்வாதமாய் வைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரை திராட்சரசமும் எண்ணெயும் புரண்டோடுகிற ஒரு வாழ்க்கையை வாழ உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.